நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனலில் நம்ம நிறைய மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு கதை. மகாபாரத போர் முடிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. காந்தாரி கொடுத்த சாபத்தின் விளைவாக யாதவர்களுக்குள் சண்டை நடந்து யாதவர்களும் முற்றிலும் அழிந்தே போனது. கிருஷ்ணரால் அதை தடுக்க முடியவில்லை. தனது அவதாரம் முடிவுக்கு வர வேண்டிய காலம் வந்துவிட்டதை அவர் உணர்ந்தார். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு இது வரைக்கும் போட்டிருக்க அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். வாங்க கதையை தொடரலாம். அடர்ந்த புதர்கள் நிறைந்த காட்டில் ஒரு மரத்தடியில் கால்களை நீட்டி ஓய்வெடுத்து கொண்டிருந்தார் கிருஷ்ணர். அப்போது ஒரு வேடன் எய்த அம்பு அவர் பாதத்தில் நுழைந்து உயிரை குடித்தது. யாதவர்களுக்கும் கிருஷ்ணனும் இறந்த செய்தி அஸ்தினாபுரத்தை எட்டியது. தங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டதை எண்ணி உணர்ந்தார் தர்மர். உலக வாழ்வை துறந்து செல்லலாம் என நினைத்தார். அவரது தம்பிகளும் திரௌபதியும் இதை ஒப்புக்கொண்டார்கள். எல்லா உறவினர்களையும் இழந்த அவர்களுக்கு இனியும் உயிர் வாழ பிடிக்கவில்லை. அதுவும் தங்களுக்கு ஆருயிர் நண்பனாக இருந்த கிருஷ்ணனின் மறைவு அவர்களை மிகவும் பாதித்து விட்டது. அதனால் அவர்கள் உலக வாழ்வை துறந்து செல்லலாம் என நினைத்து விட்டார்கள். அந்த முடிவும் எடுத்து விட்டார்கள். அர்ஜுனனின் மகனான அபிமன்யுவின் மகன் பரீட்சித்திற்கு பட்டம் சூட்டிவிட்டு பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் நாட்டை விட்டு கிளம்பினார்கள். வடக்கில் இமயமலைக்கு அப்பால் இருக்கும் மேருமலையை நோக்கி சென்றார்கள். உலகின் இன்ப துன்பங்களையும் ஆசைகளையும் பந்தபாசங்களையும் அறவே துறந்து மேருமலையை கடப்பவர்களுக்கு மனித உடலுடன் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய பயணத்திற்கு தேவையான மனநிலைமையுடன் பாண்டவர்கள் துறவரம் பூண்டார்கள். மர உரி தரித்து கொண்டு புறப்படவும் செய்தார்கள். அரச பதவியையும் அரண்மனையையும் சுகங்களையும் துறந்து வாழ்க்கையின் மீதான ஆசையை விடுத்து மோட்சத்தை நாடி சென்றார்கள் அவர்கள். லட்சக்கணக்கான வீரர்களின் இறுதி யாத்திரையை தீர்மானித்த அந்த வீரர்கள் தங்களது இறுதி யாத்திரையை தாங்களே முடிவு செய்தபடி கிளம்பினார்கள். அவர்களோடு தர்மர் வளர்த்து வந்த நாயும் உடன் சென்றது. பின்தொடர்ந்தது நாய். மேருமலைக்கு யாத்திரை செல்பவர்கள் திரும்பி பார்க்கக்கூடாது என்பது நியதி. தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகியோர் ஒருவர் பின் ஒருவராக சென்றார்கள். அவர்களைத் தொடர்ந்து நாயும் சென்றது. பாண்டவர்கள் பல நாட்கள் பயணம் செய்து இமயமலையை அடைந்தார்கள். அதை கடந்து சென்று மேருமலையை தரிசனம் செய்தார்கள். மேருமலையில் பயணம் செல்லும் பொழுது திரௌபதி சோர்ந்து விழுந்து இறந்துவிட்டாள். அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பீமன் திரௌபதி ஏன் கீழே விழுந்து விட்டாள் என தன் அண்ணனிடம் கேட்டார். தர்மன் திரும்பி பார்க்காமல் பதில் சொன்னார்.
ஐவரிடமும் சமமான அன்பு வைக்க வேண்டியவள் அர்ஜுனனிடம் கூடுதல் அன்பை காட்டினாள். அதனால்தான் அவளால் இந்த பயணத்தை தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்றார். சிறிது நேரத்தில் சகாதேவன் மயங்கி விழுந்தான். சகாதேவன் ஏன் விழுந்தான் என்று கேட்டான் பீமன். அதற்கு தர்மர் கூறினார், தன்னிடம் உள்ள சாஸ்திர அறிவு வேறு யாரிடமும் இல்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றபடியே திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் நகுலன் சாய்ந்தார். பீமன் மீண்டும் காரணம் கேட்டார். தன்னை மிஞ்சிய அழகன் யாரும் இல்லை என்ற கர்வம்தான் காரணம் என்று தர்மர் கூறினார். இப்பொழுதும் அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. அடுத்து அர்ஜுனன் விழுந்தார். அதற்கு தனது வில்வன்மை குறித்து கர்வம்தான் அவனை பயணத்தில் வீழ்த்தியது என்றவாறு தர்மன் போய்க் கொண்டிருந்தார். தனக்கும் தலை சுற்றுவதை பீமன் உணர்ந்தார். அல்லாடி விழும் சமயத்தில் என்னால் ஏன் தொடர்ந்து வர முடியவில்லை என்று கேட்டார். உன்னை விட பலமுள்ளவர்கள் யாரும் இல்லை என்ற கர்வம் என்று சொல்லி முடிப்பதற்குள் பீமன் தன் கடைசி மூச்சையும் விட்டார். ஆபாசங்களையும் உலகியல் உணர்ச்சிகளையும் அறவே துறந்த தர்மன் திரும்பி பார்க்காமல் போய்கொண்டே இருந்தார். நாய் மட்டும் அவரை தொடர்ந்தது. மேருமலையின் உச்சியை அடைந்தார். அப்பொழுது அவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல தேவேந்திரனே விமானத்துடன் வந்தார். தர்மன் விமானத்தில் ஏற முற்பட்ட பொழுது அவனுடன் வந்த நாயும் ஏற முயன்றது. நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று தடுத்தார் இந்திரன். விமானத்திற்குள் வைத்த காலை பின்னுக்கு இழுத்து கொண்டார் தர்மன். என்னை நம்பி இத்தனை தூரம் வந்த நாயை விட்டுவிட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும்? இங்கேயே நான் இருந்து விடுகிறேன் என்றார். அப்பொழுது நாய் மறைந்தது. அங்கே தர்மதேவன் நின்றார். சொர்க்கமே கிடைக்கிறது என்றாலும் உன்னை நம்பி வந்த நாயை கூட கைவிடாத உன் குணத்தை பாராட்டுகின்றேன். எத்தகைய சூழ்நிலையிலும் தர்ம நெறியிலிருந்து நீ பிழறவே இல்லை. இதுதான் உனக்கு வந்த சோதனை. முன்பு யட்சன் வடிவில் உன்னை நான் சோதித்தேன். இப்பொழுது நாய் வடிவில் வந்து சோதித்தேன். இந்த சோதனைகளில் நீ தேறிவிட்டாய். மகிழ்ச்சியோடு சொர்க்கத்துக்கு செல் என்று கூறி தர்மதேவன் மறைந்தார். மகாபாரதத்தை போல தர்ம நீதியை வேற எந்த நூலாலும் சொல்ல முடியாதுங்க. இது போன்ற கற்பனையாக கூட எழுத முடியாது. அப்பேற்பட்ட பொக்கிஷம் தாங்க மகாபாரதம். நிறைய கிளைக்கதைகள் இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை கதைகளும் மகாபாரதத்தில் இருங்க. எத்தனை ஒரு சூது வந்தாலும், எவ்வளோ கெட்டது நடந்தாலும், நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கடைசியில் தர்மம் மட்டும்தாங்க வெல்லும். நமக்கு இருக்கிறது இந்த ஒரு வாழ்க்கை தானே. இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம எப்படி வேணால் வாழலான்னு கிடையாதுங்க. ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை இப்படி தான் வாழணுன்ருக்கு. அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் உதவி செய்யவே முடியலனா கூட உபத்திரம் செய்யாதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.